Hi friends, welcome to Jaya's Garden. இந்த வருடத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தினுடைய கடைசி நாளில் இருக்கிறோம். ஸோ நாளைக்கு அப்படி நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுதுங்க. என்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வருடம். ஸோ எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. என்னன்னே தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. சாதாரணமாக வந்து நான் வந்து நியூ இயர் அப்படின்னாக்கா வந்து புது ட்ரெஸ் போடணும், வெடி போடணும், நிறைய சாப்பிடணும், அந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் நினைத்ததே கிடையாது. அந்த மாதிரிலாம் நான் வந்து செலப்ரேட் பண்ணினதும் கிடையாதுங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, இந்த வருடத்தில் நம்ம என்ன புதுசாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய திங்கிங் இருக்கும். பழைய ஆண்டில் என்னெல்லாம் நம்மக்கிட்ட தவறு இருந்தது, அதை என்ன தவறை நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எழுதுவேங்க. எழுதி வச்சுட்டு அதை மாற்றுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவேன். அட்லீஸ்ட் வந்து சுத்தமாக எழுதி வச்சுட்டு எதுவுமே நான் ஃபாலோ பண்ணலையா அப்படின்னு கேட்டால், சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து ஒரு பத்து பதினஞ்சோ இல்லை அஞ்சோ மேக்ஸிமம் அஞ்சாவது எழுதுவேங்க. இது இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாத குணங்கள் அப்படிங்கிற மாதிரி, இருக்கக்கூடாத பழக்க வழக்கங்கள், இப்படி நிறைய விஷயங்களை எழுதுவேன். இல்லை செய்யக்கூடாத செயல்பாடுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதுவேங்க. அது எல்லாத்துலேயுமே இருக்கும். அது நம்மளோட குணங்களாக இருக்கலாம், கேரக்டராக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லை பணியாக இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி எழுதிட்டு மேக்ஸிமம் எவ்வளவு முடியுதோ அந்த இயர் எண்டுக்குள்ளே நான் அதை ஃபாலோ பண்ணுவேங்க. ஆனால் எ என்னுடைய குணம் என்ன அப்படின்னா, நான் ஒன்று நினச்சேன் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டேன். அது அதை செஞ்சு முடித்தா மட்டும்தான் என்னால் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு எனக்குள்ள ஒரு வெறித்தனமாக எதையும் செய்யணுங்கிற ஒரு ஆவல் உண்டுங்க. அதே மாதிரி ச ஒன்று இறங்கிட்டேன் அப்படின்னாக்க அதை முழுமையாக செய்கிற வரைக்கும் ஓஞ்சு போக மாட்டேன். அதில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அது என்னோட பிறந்த ஒரு சில குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால நான் வந்து மேக்ஸிமம் அதை வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடிஞ்சதெல்லாம் ஃபாலோ பண்ணிடுவேன். பண்ண முடியலை அப்படின்னா அதை நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம கொண்டு போய் அதை நடக்கிற வரைக்கும் விடுறது கிடையாது. இதுதான் என்னுடைய குணம். நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? நீங்களும் இப்படி எடுக்கிற பழக்கம் உண்டா? எடுத்துகிட்டு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், நாங்கள்லாம் நிறைய முடிவு எடுப்போங்க, ஆனால் எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி உணவு கட்டுப்பாடில் இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னெலாம் நாங்கள் நினைப்போம். ஆனால் வந்து எதையுமே எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது, டெம்ட் ஆகி சாப்பிட்ருவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வாழ்க்கையில் எதை ஒன்று நினச்சாலும் அதை செஞ்சே தீரணும் அப்படிங்கிற மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறது மனுஷனுக்கு ரொம்பவே முக்கியங்க. அது ஒன்று தான் நம்மளை வந்து மேலே மேலே கொண்டு போகும். அதே மாதிரி உறுதி, மனதில் உறுதி வேண்டும்னு சொல்லுவாங்க. ஒரு பாடலும் ஒரு சினிமா கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மனதில் உறுதி வேண்டும்ங்கிறது வார்த்தையில் இருக்கக்கூடாதுங்க. அது வந்து நம்மளுடைய செயலில் இருக்கணும். அதுக்காக உழைக்கிறதுக்கு ஒரு வெறி இருக்கணும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இதெல்லாம் தான் கூட நம்மளை அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளை கொண்டு போகணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு பிடிச்ச விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நம்ம வந்து நமக்குன்னு ஒரு இண்டு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும். அது தனித்தன்மை, சிறப்பு தன்மை இருக்கணுங்க. எனக்கு அதுதான். ஈவன் எல்லாருமே வந்து சாரீ எல்லாம் கூட ஒருத்தர் கட்டினா எல்லாரும் சேர்ந்து அதே மாதிரி கட்டணும் அப்படின்லாம் நினப்பாங்க. அது மாதிரி யார் என்ன பண்ணினாலும் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய என்னுடைய சக நட்புகளாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், இல்லை ஹொலிக்காக இருக்கட்டும், நான் பார்த்துருக்கேன். ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பார்த்து அதே மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு எப்போவுமே வந்து யாராவது ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அது மாதிரி நான் செய்யக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். ஏன் அப்படின்னாக்க நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கணுங்க எல்லாத்துலேயுமே. அது உயர்வானதாக இருக்கணும். எல்லாரும் செய்கிற விஷயங்கள்ல இருந்து, எல்லாரும் ஃபாலோ பண்ணுற குணங்கள்ல இருந்து எல்லாத்துலேயுமே நம்ம தனித்தன்மையோடு இருக்கணும்னு நினைப்பேன். அப்படி ஜெயானா சுப்புலட்சுமினா தனியாக தெரியணுங்க. எல்லாரும் மாதிரி தான் இவங்க அப்படிங்கிற அந்த ஒரு மனப்போக்கு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அது ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் இருந்து எல்லாமே, அச்சோ யாரோ எது நினைப்பாங்களோ, எல்லாரும் இப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் இப்படி இருக்கோம்னு யாரும் நினச்சிக்கோங்களா, இந்த யாரோ அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு சுத்தமாக செட் ஆகாதுங்க. யார் என்ன நினச்சாலும் சரி, இது என்னோட வாழ்க்கை, நான் நினைக்கிறது எனக்கு பிடிச்ச வாழ்க்கை, ஸோ அது மாதிரி தான் நான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். மற்ற எதுக்காகவும் நான் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்பட மாட்டேங்க. ஸோ நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எப்போவுமே நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கணுங்க. அது பணிபுரிகிற இடமா இருக்கலாம், நம்ம உறவுகள்கிட்ட பழகிற விதமாக இருக்கலாம், நட்புகள்கிட்ட பழகிற விதமாக இருக்கலாம். அதில் கூட நிறைய விஷயங்கள் நமக்கு நெகட்டிவாக கிடைக்கும். நெகட்டிவாக ஒருத்தங்க சொன்னாங்க நம்மளை பற்றி அப்படிங்கிறதுக்காக அது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு மனப்போக்குக்கு வரக்கூடாது. நம்மளை பற்றி வந்து தப்பாக ஒருத்தங்க சொல்கிறாங்க, இந்த குணம் சரியில்லைன்னு சொன்னதுனால அந்த விஷயம் தப்பானது அப்படிங்கிற முடிவுக்கு நிறைய பேர் வந்துடுவீங்க. கண்டிப்பாக அப்படி நீங்கள் வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய தவறு அவங்களுடைய வியூ, அவங்களுடைய குணத்திலிருந்து அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரு பார்வை தான் மாறுபடுது. ஸோ இன்னொருத்தருக்கு சரியாக தோன்றது மற்றவங்களுக்கு தவறாக தோணலாம். ஸோ எப்போவுமே இந்த உலகத்தில், சமூகத்தில் நம்ம என்ன பண்ணினாலும் பத்து பேர் நம்மளை நல்லவங்கன்னு சொன்னால் பத்து பேர் நம்மளை கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக அவங்க தப்பானவங்க கிடையாது, அவங்களுடைய பார்வை வேறுபட்டு காணப்படுது. ஸோ உலகத்தில் இப்போ ஐந்து விரல் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஐந்து விரலும் ஐந்து மாதிரியான ஹைட்லையும் எல்லாத்துலேயும் வித்தியாசப்படுது இல்லையா? அதோடைய செயல்பாடும் வித்தியாசப்படுது இல்லையா? அது மாதிரி தான் மனிதனுடைய கடவுளுடைய படைப்பில் மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்களும் தனித்தன்மையும் இருக்கும். ஸோ அவங்க தவறாக சொன்னதுனால அவங்க தப்பானவங்கங்கிற முடிவுக்கு நம்ம வரக்கூடாது. எப்போவுமே யாரையுமே தவறாக நினைக்கக்கூடாதுங்க. அந்த நேரம் அந்த தவறை பார்க்குறோம் அப்படின்னா சுட்டி காட்டுவதும் அதற்காக தேவைப்படுகிற கோபம் நம் கொள்வதும் தவறே கிடையாதுங்க. ஆனால் அடுத்த நிமிடம் அவர்களோடு நாம் எப்படி இருக்கிறோம், அந்த ஒரு மனசுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியும் மனசுக்குள்ள ஒரு கோபமும் தொடர்ந்து அவர்கள் மேல் பகை பாராட்டுறோமா அப்படின்னா கண்டிப்பாக அது தவறான செயல். நம்ம வந்து மனிதர்களை வெறுக்கக்கூடாது. மனிதர்களுடைய குணங்களிலே வித்தியாசங்கள் இருந்தது, பிடிக்கலை அப்படின்னா அந்த குணங்களை விட்டு நாம் விலகி செல்லலாம், தவறு கிடையாது. மனிதர்களை நாம் விட்டு விலகச் செல்லக்கூடாது. மனிதர்கள் எல்லோருமே நேசிக்கப்பட வேண்டியவங்க. இதை தாங்க எல்லா மதமும் சொல்லுது. உன்னுடைய சத்துருவையும் நேசின்னு சொல்லுது. எல்லார்கிட்டையும் அன்பாயிரு. இந்த உலகத்தில் தேவைப்படுகிறது அன்பு மட்டும்தாங்க. அது மனிதர்களுக்கு மட்டும் அல்லங்க, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு, இயற்கைக்கு, தாவரங்களுக்கு எல்லாத்துக்குமே தேவை அன்பு. அந்த அன்பை நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அள்ளி அள்ளி கொடுப்போம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். அதே மாதிரி இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களோட ரெசல்யூஷனில் நீங்கள் எடுக்க வேண்டிய ஒன்றே ஒன்று நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்குவேன், மாடி தோட்டம் வைக்கணும், இல்லை தரை தோட்டம் வைக்கணும். தோட்டம் மூலமாக ஆரோக்கியமான உணவை நான் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு, என்னை சார்ந்து இருக்கிறவளுக்கு நான் கொடுப்பேன் அப்படிங்கிற உறுதிமொழியை நீங்கள் எடுத்துக்குவீங்களா எனக்காக? அப்படி நீங்கள் எடுத்துட்டு, இது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ஈஸிங்க. நீங்கள் வந்து ஓ இவ்வளோ பெரிய மாடி, இதுக்கு பராமரிப்பு கொடுக்கணுமா, இதுக்கு பூச்சி விரட்டி அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி பெரிய விஷயமா எடுத்துக்கிறீங்க. கண்டிப்பாக இது பெரிய விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாக ரசித்து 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 பண்ணும் பொழுது நானூறு எல்லாம் சு ஜுசிப்பீங்க. இதில் ஆயிரம் செடிகள் இடம் இருந்தால் நான் வளர்த்துருவேங்க, எனக்கு ஒரு இடம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்ருக்கிறேன். கிடச்சிச்சு அப்படின்னா கடவுளுக்கு சித்தமானால் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட அதுவும் நடந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய லெவலில் இதை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்னு எனக்கு தெரியல. அதையும் என்னால் பார்க்க முடியும், என்னை சார்ந்திருக்கிறவர்களை என்னால் மகிழ்விக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஆரோக்கிய வாழ்வுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே வாழ்த்துறேங்க. இந்த வருடம் துவக்கத்திலிருந்து முடிவு வரை உங்கள் எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வருடமாக இருக்கணும். உங்களுடைய கவலைகளெல்லாம் மறந்து இனி வரக்கூடிய நாட்கள் சந்தோஷத்தின் எல்லையை தொடுகிற அளவிற்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். உங்கள் குடும்ப உறுப் உறுப்பினர்களோடு நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வருடத்தில் உங்களை அட்வான்ஸாக நான் வாழ்த்துறேங்க. என்னுடைய ஜெபத்தில் என்னுடைய ஒவ்வொரு உறவுகளும் என்னோடு இணைந்து பயணிக்கக்கூடிய இருபத்தி நா மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது உறவுகளையும் நான் தினமுமே என்னுடைய ஜெபத்தில் நினைக்கிறேங்க. இந்த தோட்டத்தில் இருந்து நிறைய நாள் ஜெபிச்சிருக்கேன். அப்போல்லாம் உங்களை நான் நினைவு கூர்றேன். கண்டிப்பாக நம்மளுடைய பயணம் தொடரும், நம்மளுடைய நட்பும் உறவும் தொடரும். இது இன்னும் அதிகமான ஃபேமிலிகளை இதற்குள்ளே கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு முடிக்கிறேன். எல்லாருக்கும் advance happy new year. Thank you my dears. Happy gardening. Take care. Bye bye. See you.